திரைப்பட உருவாக்கம் என்பது ஒரு தனி நபரால் உருவாகும் செயல் அல்ல, பல்வேறு கலைஞர்கள் இணைந்து ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு மாபெரும் பணிதான் அது. அப்படிப்பட்ட திரைப்பட கலைஞர்களை காட்சிப்படுத்தக்கூடிய நிகழ்ச்சி தான் இது. மக்கள் வணக்கம், இது திரைக்கு பின்னால். இன்றைக்கு திரைக்கு பின்னால் நிகழ்ச்சிக்காக இயக்குனர் திரு பி ஆனந்த் அவர்களை சந்திக்க வந்திருக்கோம். சரி வாங்க, இயக்குனர்கிட்ட அவரோட திரைப்பட அனுபவங்களை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்குங்க.
ஒரு மலை நான்கு சாரல், மௌனமலை, இப்படி நிறைய படங்களை நீங்க இயக்கியிருக்கீங்க. இந்த மாதிரி வந்துட்டு ஒரு படம், ஒரு கதை உருவாகிறதுக்கு நீங்க எப்படி அதை உருவாக்குறீங்க? எது உங்களுக்கு இன்ஸ்பிரேஷனா அமையுது சார்?
பொதுவாக ஒரு ஒரு கதையை நம்ம வந்து தேர்ந்தெடுக்கும் பொழுது நான் எப்படி பண்ணுவேன் அப்படின்னா, ஏதாவது ஒரு உண்மை சம்பவத்தை வந்து மையப்படுத்தி தான் இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, ஸோ இதை வந்து நம்ம கதையாக கொண்டு வரலாம் அப்படிங்கிறத முதல்ல யோசிப்பேன். அப்படி உருவான முதல் படம் தான் எனக்கு ஒரு மழை நான்கு சாரல். அந்த படம் பார்த்தீங்கன்னா என்னுடைய கல்லூரி நண்பர்கள் வந்து ஒரு நாலு நண்பர்கள், அவங்க வேறு வேறு கேரக்டராக இருப்பாங்க. ஸோ அவங்க அவருடைய கேரக்டர் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அது இல்லாமல் நட்புக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு படமாக ஒரு மழை நான்கு சாரல் வந்து நம்ம வந்து கொண்டு வரணுன்றதை பேஸ் பண்ணி தான் ஒவ்வொரு கேரக்டரையும் நான் வந்து தனித்தனியாகவே சூஸ் பண்ணியிருப்பேன். அது எல்லாமே நாலு பேருமே நாலு விதமான கேரக்டரில் இருப்பாங்க, ஒரு வீட்டுக்குள்ளே வாழ்ந்துட்டு இருப்பாங்க. நட்புக்காக அவங்க எந்த மாதிரியான தியாகங்களை செய்கிறாங்க, அந்த வாழ்க்கை எப்படி போயிட்டுருக்கு, நண்பர்கள்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு வாழும்போது அது வாழ்க்கையின் முன்னேற்றம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து மையப்படுத்தி தான் அந்த ஒரு மழை நான்கு சாரல் படம் வந்து பண்ணேன். பொதுவாகவே வந்து கதைகளை தேர்ந்தெடுக்கிறது அப்படிங்கிறது சில பேர் வந்து காதல்களை காதலை மையப்படுத்தி பண்ணுவாங்க, சில பேர் ஆக்ஷன் மையப்படுத்தி பண்ணுவாங்க, ஒரு சிலர் வந்து வேற்று படங்களுடைய இன்ஸ்பிரேஷன் வந்து எடுத்து பண்ணுவாங்க. என்னுடைய கதைகள் எல்லாமே எப்படின்னா ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படையாக வச்சு தான் நான் கதையை வந்து தேர்ந்தெடுப்பேன். ஸோ அப்படி பண்ண படங்கள் தான் ஒரு மழை நான்கு சாரலும் சரி, மௌனம் மழையாகும்.
இப்போ வந்துட்டு திரைப்படத்துறை அப்படின்னு வரும்போது அதுல பல பிரிவுகள் இருக்கு. மியூசிக் டைரக்டர், அது மட்டும் இல்லாம சினிமாட்டோகிராஃபி, இந்த மாதிரி பல பிரிவுகள் இருக்கும்போது டைரக்டர் ஆகணும், ஒரு இயக்குனர் ஆகணுங்கிற ஒரு ஆர்வம் உங்களுக்கு எப்படி வந்துச்சு?
நான் மாநில கல்லூரியில் வந்து பிஏ எக்கனாமிக்ஸ் படிச்சுட்டு இருந்தேன். அப்போது வந்து கல்லூரி தேர்தலில் மாணவர் பேரவை பொதுச் செயலாளராக வெற்றி பெற்றேன். அந்த நேரத்தில் எனக்கு சினிமா படத்தில் இருக்க இயக்குநர்கள் தான் பொதுவாக என் கூட தொடர்பில் இருந்தாங்க. அப்போது நிறைய பேர் என்னுடைய எனக்கு நண்பர்களாக கிடைச்சாங்க. சத்ரபதி படம் பண்ண ஸ்ரீ மகேஷ், மாய் பாண்டியன், பிரியம் பாண்டியன், இப்படி நிறைய நண்பர்கள் அப்போ வந்து எனக்கு நண்பர்களாக கிடைச்சாங்க. அதுக்கப்புறம் எனக்கு வந்து சினிமா மேலே வந்து ஒரு பற்று எப்பயுமே உண்டு. எனக்கு படங்கள் பார்க்குறது ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து அவங்களோட நட்பு தொடரும் பொழுது அவங்களோட ஃபுல்லாக கதை விவாதத்துலலாம் நான் வந்து ப பங்கேற்றிருக்கேன். எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஒரு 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 படைப்பை உருவாக்குறதுங்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். அந்த படைப்பு அதனாலே நான் இயக்குனராக வந்து வரணும்னு ஆசைப்பட்டேன். நிறைய கேமராமேன் டிபார்ட்மெண்ட் இருக்குது, நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய துறை இருந்தாலும் ஒரு இயக்குனராக வரும்போது ஒரு கேப்டன் ஆஃப் the ship அவங்க அது வந்து மொத்தமே வந்து கையாளும் பொழுது அது ஒரு படைப்பை உருவாக்குறது அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால தான் நான் இயக்குனராக இருக்கிறதுக்காக நான் அதை தேர்ந்தெடுத்தேன்.
இப்போ நீங்க திரைத்துறைக்குள்ள போறீங்க அப்படின்னு சொன்னதுமே உங்க வீட்ல என்ன சொன்னாங்க? ஒரு படம் இயக்கி அந்த படம் வெளி வந்ததுக்கு அப்புறம் உங்க வீட்ல என்ன சொன்னாங்க?
ம். எனக்கு என்னென்னா, நான் நாலு வயசு இருக்கும்போதே என்னுடைய அப்பா தவறிட்டார். அதனால் என்னை கொண்டு போய் எங்கள் மாமா வீட்டில் தான் என்னை வளர்த்தாங்க. ஒரு ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிற வரைக்கும் அங்கே நான் அங்கே வளர்ந்தேன் நான். அதுக்கப்புறமா ஃபிஃப்த்து திரும்ப வீட்டுக்கு போயிடுவோம், அம்மா பார்ப்போன்ற ஒரு ஆசையெல்லாம் இருந்துச்சு. அப்போது என்னை கொண்டு போய் எங்கள் அத்தை வீட்டில் விட்டாங்க. ஸோ எயித்து படிக்கிற வரைக்குமே நான் வந்து அம்மாவுடைய இதில் போகலை. நைன்த்துக்கு அப்புறம் நான் வந்து முத முதல்ல வீட்டுக்கு போகிறேன். வீட்டுக்கு போய் அப்போ தான் வந்து இருக்கும்பொழுது நான் அதுக்கப்புறமா மாநில கல்லூரியில் படிப்பெல்லாம் முடித்து ஒரு ஒரு நல்ல ஜாபில் இருந்தேன். ஆக்சுவலி ஒரு செக்யூரிட்டி ஃபுல் இது வந்து கம்பெனி வச்சுருந்தேன். ஒரு அறுபது பேர் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நல்ல இன்கம் இருந்துச்சு. ஸோ அந்த நேரத்தில் எனக்கு வந்து சினிமா மேலே ஒரு ஈடுபாடு வந்து, சரி அதுக்கப்புறம் படம் பண்ணலான்னு நினைக்கும் பொழுது வீட்டில் வந்து சொல்லும்போது, ஏன்னா எங்கள் எங்கள் வீட்டில் யாருமே சினிமா துறை சம்மந்தப்பட்டவங்களாம் கிடையாது. அதே மாதிரி ரொம்ப ட்ரெடிஷ்னல், ரொம்ப ஒரு மாதிரி எல்லாருமே வந்து வில்லேஜ் மக்களை ரொம்ப பாரம்பரியம்லாம் பார்ப்பாங்க. சினிமான்னொடனே பயங்கர எதிர்ப்பு எனக்கு, சினிமாக்கெல்லாம் போகக்கூடாது அப்படின்னு. ஆனால் எனக்கு ரொம்ப ஆசை நம்ம பண்ணணும் அப்படின்னு. சரி, நான் எதிர்ப்பை மீறி தான் படம் பண்ணேன். ஒரு மழை நான்கு சாரல். அதுக்கப்புறம் படம் பண்ணதுக்கப்புறமா வீட்டில் எல்லாரையும் வந்து கூப்பிட்டு படம் பார்க்கறதுக்காக கூப்பிட்டுருந்தேன். படம் பார்த்ததுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஏன்னா நான் நான் எடுத்த படம் வந்து you certificate படம், ஒரு ஃபேமிலி எல்லாமே சேர்ந்து குழந்தைங்கள்லாம் பார்க்குற மாதிரியான படம் எடுத்தேன். அது எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம் எங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு. இருந்தாலும் அக்செப்ட் பண்ணிக்கல, நீங்கள் வந்து சினிமா விட்டு வந்துருந்தா ஏன் இப்போ வரைக்கும் அந்த இது வந்து இருக்குது. அதை மீறி நான் வந்து சினிமாவில் வந்து படம் பண்ணணுன்றது தான். நான் பண்ண படங்கள் எல்லாமே you certificate படங்கள் தான். நான் நாலு படம் பண்ணியிருக்கேன், நாலுமே திரைக்கு வந்திருக்கு. அது எல்லாமே you certificate படங்கள் தான். ஆனால் என் குடும்பத்தில் இனி வரைக்கும் எனக்கு எதிர்ப்பு இருக்குது. சினிமா விட்டு வந்துருன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க.
இப்போ வந்துட்டு திரைத்துறையில உங்களுக்கு எப்படி வாய்ப்பு கிடைச்சிச்சு ஒரு டைரக்டா ஆகணும்னு? ஏன்னா வந்துட்டு பொதுவா வந்துட்டு திரைத்துறைக்கு வரும்போது நிறைய சவால்களை இளைஞர்கள் சந்திக்கிறாங்க. உங்களுக்கு எப்படி அந்த வாய்ப்பு, மொத வாய்ப்புங்கிறது கிடைச்சிச்சு?
எனக்கு வந்து நான் டிசைட் பண்ணிட்டேன் நான் இயக்குனர் ஆகணும் அப்படின்னு. அப்படி இயக்குனர் ஆகணும்னு நான் முடிவு பண்ணும்போது இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னும் போது என்னுடைய நண்பர்கள் மூலிமா நான் வந்து இயக்குநர்கள் தான், நிறைய இயக்குநர்கள் மூலிமா நான் வந்து நிறைய விஷயங்கள் வந்து கற்றுக்கிட்டேன். நான் ஒரு பர்டிகுலராக ஒரு இயக்குனரோட போய் உதவி இயக்குனராக வேலை பார்க்கல. ஆனால் எல்லா நண்பர்களும் வந்து அப்போ படம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்களோடவே நான் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருஷம் பயணப்பட்டேன். அதுக்கப்புறம் டிசைட் பண்ணி ஒரு கதையை உருவாக்கணும் போது தான் ஒரு நண்பர்களை பற்றியான கதையை எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு மழை நான்கு சாரல்ன்ற கதையை வந்து உருவாக்கினேன். உருவாக்கும் போதே என்னுடைய சினிமா நண்பர்களே என்கிட்ட சொன்னாங்க, வேண்டாம், நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் ட்ரைன் பண்ணி நீங்கள் அதுக்கப்புறம் படம் பண்ணலாம் அப்படின்னு. இல்லை, இது வந்து நான் கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருஷமாக வந்து இதுக்கான எல்லா எஃபெக்ட்டும் போட்டிருக்கேன். டெக்னிக்கலாக நிறைய விஷயம் வந்து கற்றுட்ருக்கேன். எனக்கு வந்து முதல் படம் பண்ணும்போது மகிபாலன் சார் கேமராமேன், அவர் நிறைய உதவிகள் பண்ணார். டெக்னிக்கலாக கேமரா சைடில் இருக்கிற விஷயங்கள்லாம் எனக்கு சொல்லியிருந்தார். அதுக்கப்புறமா சரி டிசைட் பண்ணிட்டு ஓகே இதை படம் பண்ணுவோன்னு, இதுக்கு ஒரு ப்ரொடியூசர் வேணும் இல்லையா அந்த படத்துக்கு. இந்த அப்போது வந்து என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கும்பொழுது சரி என்னுடைய நண்பர்கள் வந்து நான் இந்த கதையை வந்து சொன்னேன். சொன்ன உடனே ரொம்ப பிடிச்சி போச்சு. சரி உடனே சரி நம்ம பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணது தான். என்னுடைய நண்பர் தான் இந்த படத்துக்கு ப்ரொடியூசர். நாங்கள் எல்லாமே சேர்ந்து தான் அந்த முதல் படம் பண்ணோம். அந்த முதல் படமே எனக்கு ஒரு நல்ல பேர் எடுத்து கொடுத்துச்சு. ஏன்னா அப்போவே வந்து ஒரு புதிய எல்லாமே புது முகங்கள் தான், பெரிய ஆர்டிஸ்ட்லாம் யாரையும் போட்டு பண்ணாமல் பண்ணோம். அப்போவே அந்த படங்கள் வந்து அபிராமி தேட்டர் வாங்கி ரிலீஸ் பண்ணாங்க. இருபத்தஞ்சி நாளுக்கு மேலே போன படம். எனக்கு வந்து முதல் படமே ஒரு நல்ல பேர் எடுத்து கொடுத்த படம் ஒரு மழை நான்கு சார்.
இப்போ வந்துட்டு உங்களோட குரு சுக்ரன் படம் அப்படிங்கிற படத்துல வந்துட்டு ரெண்டு ட்வின்ஸ் இருப்பாங்க. இந்த இரட்டை சகோதரர்கள்ல ஒருத்தர் போலீஸா இருப்பாரு, இன்னொருத்தர் போதை பழக்கத்துக்கு அடிமையாகி இருப்பாரு. இந்த ரெண்டு வெவ்வேறு கேரக்டர்ஸை வச்சு ஒரு படம் உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு எப்படி வந்துச்சு?
என்னென்னா இந்த குரு சுக்ரன் படம் பண்ணுறது வந்து நான் ப்ரொடியூசர்கிட்ட வந்து கதை சொல்லியிருந்தேன். அவர் இந்த மாதிரி ரெண்டு பேருக்கமான ஒரு கதை அப்படின்னு. அப்போது அவர் என்ன சொன்னார்னா, என்னுடைய மகன்கள்ட்ட வந்து ட்வின்ஸு அப்படின்னாரு. ட்வின்ஸ் அப்படின்னு உடனே அதுக்கப்புறமா அப்படியே நான் பார்க்கலாமா அவங்கள அப்படின்னு கேட்டேன். ஓகே அப்படின்னு சொல்லி வர வச்சார். அவங்க ரெண்டு பேரையும் பார்த்தேன், ஒரே மாதிரி ரெண்டு பேர் இருந்தாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அப்போது நான் பண்ண கதை வந்து ரெண்டு பேருமே ஒரே மாதிரியான போலீஸ் ஆஃபீஸர், ரெண்டும் போலீஸ் ஆஃபீஸராக இருந்தாங்க. அப்போ அப்படி தான் நான் கதையை அதை பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் இவங்களை பார்த்த உடனே எனக்கு இவங்க ரெண்டு பேருமே வித்தியாசமாக, ஒரு ஒருத்தர் சாஃப்டாக இருந்தார், ஒருத்தர் ரொம்ப ரெகுடாக இருந்தார். ஸோ அதனால் வந்து இவரை வந்து நம்ம ஒரு போதைக்கு அடிமையான ஒரு ஒரு பையனாக நம்ம காட்டணும் அப்படிங்கிறது. அந்த கதையில் என்ன முக்கியமான விஷயம்னா, முழுக்க முழுக்க அது வந்து ஒரு ஃபேமிலி ட்ராமா தான். ஆனால் சொல்ல வந்த விஷயம் என்னென்னா, நல்ல வழியில் நம்ம போகும்போது அது நல்லதாக நடக்கும், கெட்ட வழியில் போகும்போது அது கெட்டதாக நடக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம ஒரு அந்த குருசுக்கரன் படத்தில் நம்ம சொல்லியிருப்போம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ப்ளேவாக இருக்கும். ஃபுல்லாக முழுக்க முழுக்க அந்த படம் பார்க்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஆனால் அந்த படம் வந்து பாகுபலி படத்தோட நாங்கள் ரிலீஸ் பண்ணோம். ஸோ அதனால் அது அந்த அளவுக்கு வெளியில் தெரியாமல் போச்சு. ஆனால் உண்மையிலேயே வந்து ஒரு அந்த படம் பார்த்தா ஒரு விக்ரமன் சார் படம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு குடும்ப கதை அது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணியிருப்போம்.
ஒரு இயக்குனராக இருக்கிறது ரொம்ப சாதாரணமான விஷயம் கிடையாது. நிறைய பேரை வந்துட்டு நம்ம கையாள வேண்டியிருக்கும். ஒரு சினிமாட்டோகிராஃபராக இருக்கட்டும், அதே நேரத்தில் ஒரு வீடியோகிராஃபராக இருக்கட்டும், நடிகர்களாக இருக்கட்டும், இப்படி நிறைய பேரை கையாள வேண்டியிருக்கும். அப்படி இருக்கும்போது இப்போ உங்களை விட ஒருத்தவங்களுக்கு நிறைய தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஏதாச்சும் ஒரு கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது வரதான் செய்யும். அந்த மாதிரி கருத்து வேறுபாடுகளெல்லாம் தாண்டி ஒரு படம் எடுக்கிறது, அந்த அனுபவம் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
பொதுவாக வந்து நான் வந்து நியூ ஃபேஸ் பட்ஜெட் படங்கள் தான் பண்ணியிருக்கேன். இந்த படங்கள் பண்ணும்போது பல பிரச்சனைகள் வரும் படம் ஆரம்பிக்கிறதுலேருந்து. அதனால் நான் வந்து எப்பயுமே ப்ரொடியூசரை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து நான் ஒரு விஷயம் சொல்லிடுவேன். சார், நம்ம படம் ஸ்டார்ட் பண்ணால் எண்டு முடிகிற வரைக்கும் படம் வந்து நம்ம எங்கேயுமே வந்து ரெண்டாவது ஷெடியூல்லாம் போக வேணாம் சார், நம்ம இமிடியேட்டாக வந்து படம் ஃபுல்லாகவே முடிச்சிருவோம் அப்படின்றது. நான் எப்பயுமே எந்த படமும் நான் ஒரே ஷெடியூலில் படத்தை முடிச்சிருவேன். சாங்கை மட்டும்தான் நான் தனியாக எடுத்துப்பேன். தவிர இதில் என்ன நடக்கும் அப்படின்னா, ஒரு மௌன மழையில் நடந்த ஒரு சம்பவத்தை சொல்கிறேன். ஒரு படத்தில் ஷூட்டிங் போயிட்டுருக்கு. அங்கே வந்து ஒரு நம்ம படத்தில் நடித்த ஒரு பையன் தம்பி வந்து ஒரு ஒரு சின்ன தவறு பண்ணிட்டார் அந்த கிராமத்தில் ஒரு வேற ஒருத்தரோட. அப்படி இருக்கும்போது அவனை கூப்பிட்டு நான் வார்ன் பண்ணேன், இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது தம்பி, இது நம்ம ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம், நெய்வேலிங்கிற ஒரு கிராமத்தில், அப்போ நீ ஒழுங்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லி வார்ன் பண்ணிட்டேன். இனிமேல் என் கண் முன்னாடி தான் நீ இருக்கணும்னு வர சொல்லிட்டேன். அப்படி இருக்கும்போது இன்னொரு வந்து கொஞ்சம் வெயிலாக இருக்காங்கன்னு தள்ளி உட்காந்துருந்தாங்க. அப்போ நான் இது இந்த ட்ராலிலாம் போட்டு ரெடி பண்ணுறதுக்குள்ளே நான் திடீர்னு அவன் அந்த தம்பியோட ஞாபகம் வந்துடுச்சு. எங்கே அவன் பார்த்தா அவன் பார்த்தா அவன் எங்கே காணவே காணோம். உடனே நான் மைக்கில் கூப்பிட்றேன், எங்கே இருக்க நீ, உடனே வா அப்படின்னு. அவன் ஓடி வரான். இவங்க ஆர்டிஸ்டையும் கூப்பிட சொல்லியிருந்தேன். இப்போ ஆர்டிஸ்ட்டும் வராங்க, இவங்களும் வந்த உடனே அவனை போட்டு நான் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கக்கூடாதுன்னு திட்டுறேன். திட்டின உடனே அவங்க ஹீரோயின் அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் எங்கள் பொண்ணை தான் திட்டுறீங்க, நாங்கள் தண்ணி உட்காந்துட்டு இருக்கோன்னு அப்படின்னு கோச்சிட்டு போயிட்டாங்க. எனக்கு என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு அதை புரிய வைக்கிறதுக்கு மேனேஜர் ஓடி போயிட்டு, இல்லைங்க அது வந்து அவரை தான் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி இது பண்ணி எவ்வளோ சொல்கிறாங்க, கன்வின்ஸ் ஆகுறாங்க, பட் ஆகலை. அதுக்கப்புறம் இல்லை சார் அவங்க இந்த மாதிரி போகிறாங்க அப்படின்னோடனே, சரி கொஞ்சம் விடுங்க அவங்க, அதுக்கப்புறம் நம்ம பேசிக்கலாம், சரி அவங்களுக்கு புரிய வச்சா தான் தெரியும் என்ன விஷயம்னு அப்படின்னா, அதுக்கப்புறமா அவங்களுக்கு அதை புரிய வச்சு அதுக்கப்புறமா வந்து இதை எடுத்து இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பட்ஜெட் படங்கள் பண்ணும்பொழுது நிறைய பிரச்சனைகள் வரும். அதையெல்லாம் தாண்டி அதை வந்து நம்ம ஸ்டேபிளாக அதை வந்து கொண்டு போய் படத்தை முடிக்கிற வரைக்கும் நம்மளை ஸ்ட்ராங்காக என்ன பிரச்சனைகள் வருதோ அதை நம்ம இம்மிடியேட்டாக சால்வ் பண்ணிடணும். சால்வ் பண்ணும்போது அது ஈஸியாக வந்து நம்ம அப்போது பொதுவாகவே பட்ஜெட் படங்களில் என்ன எனக்கு என்ன பிரச்சனை நான் ஃபேஸ் பண்ணேன்னா, என்னுடைய கதையை வந்து நூறு சதவிகிதம் ஒரு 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 ஃபீலோட ஒரு கதையை வச்சுருப்போம். அந்த கதை இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு. ஆனால் நம்ம பட்ஜெட்டாக பண்ணும்பொழுது அது ஆர்டிஸ்ட்டும் ஆர்டிஸ்ட்டும் சரி, அது லொக்கேஷன்ஸு நிறைய விஷயங்கள் வந்து நம்மளை வந்து அதை வந்து கண்டிப்பாக கம்மிப்படுத்திடும். இப்போ நமக்கு ஒரு நூறு சதவீதம் அவுட்புட் வரும்னு நினைக்கிறது நமக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் கூட வராது. அது நமக்கே ஒரு இயக்குனராக தெரியும். ஆனால் பட் எனக்கு சரி ஓகே நம்மளுடைய பட்ஜெட் இவ்வளோ தான், இதில் வந்து நம்ம எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ அதை நம்ம பண்ணியிருக்கோன்றதை நான் எனக்கே தெரியும். இருந்தாலும் நம்மளால் எவ்வளோ பெஸ்ட் கொடுக்க முடியுமோ அது பெஸ்ட். என்னுடைய படங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபேமிலி எல்லாமே சேர்ந்து பார்க்குற படமாக இருக்கும். ஒரு ஒரு நல்ல தரமான படத்தை தான் நம்ம கொடுத்துருக்கோம் இது வரைக்கும். அந்த ஹாப்பி எனக்கு இருக்குது. இன்னும் ஒரு ஒரு பெரிய பட்ஜெட்டில் எந்த படமும் நான் இன்னும் பண்ணலை, அதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன்.
இப்போ முதல் நாள் வந்துட்டு உங்களுக்கு ஒரு படப்பிடிப்பு இருந்திருக்கும். அந்த முதல் நாள் நீங்க போகும்போது ஆக்ஷன் கட் சொல்லும் போதா இருக்கட்டும், அந்த முதல் நாள் அந்த ஃபர்ஸ்ட் டே அனுபவம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
எனக்கு வந்து ரொம்ப ஒரு எக்ஸாம் வந்து எழுதும்போது கூட எனக்கு அந்த அவ்வளோ பயம் இல்லை. எனக்கு உண்மையிலேயே ரொம்ப பயந்துட்டு தான் இருந்தேன். என்னுடைய நண்பர் அவர் அவரும் ஒரு ஹீரோ தான், மகாராஜான் படம்லாம் பண்ணுவார், சத்யான்னு சொல்லிட்டு. அவரும் நானும் தான் இருக்கும். எனக்கு வந்து எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம போயிட்டு ஃபஸ்ட் டைம் வந்து கேமரா நம்ம வந்து ஆக்ஷன் சொல்லி கட்டு எல்லாமே சொல்லணும் அப்படின்னும் போது ஒரு பயங்கரமான ஒரு டென்ஷன் எனக்கு இருந்துச்சு. மொதல் ஷாட்டே வந்து என்ன, என் நண்பர் என்ன சொன்னால், நீ போயிட்டு திருப்பி ஒன் மோர்லாம் கேட்டுறாத, அவங்க நல்லா பண்ணலனாலும் ஓகே சொல்லு, ஏன்னா அது ஃபஸ்ட் டைம் நீ பண்ணுற, அது வந்து ஓகே டேக்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணார். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஃபஸ்ட் டைம் அதை பண்ணேன். அந்த ஓகே சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா நான் வந்து அடுத்த ஷாட்டை எனக்கு என்ன எடுக்க போகிறோம் அப்படிங்கிறது எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் நிறைய இருக்குது. ஸோ எனக்கு ரொம்ப ஹாப்பியாக தான் இருந்துச்சு. எனக்கு ஃபஸ்ட்டு டே ஷூட்டு முடிஞ்ச உடனே பரவாயில்ல நம்ம எப்படி எடுத்திருக்கோம் அப்படின்னு இது பண்ணும்போது எங்கள் கேமராமேன் மகிபாலன் சார் அவர் தான் நிறைய எனக்கு சப்போர்ட் பண்ணார். ஸோ அவர்கிட்ட கேட்கும்போது ஓகே சார் இதெல்லாமே நல்லா இது பண்ணியிருக்கீங்க, சில சில விஷயங்கள்லாம் சொல்லிகிட்டு இருந்தார். அதெல்லாம் கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்து அந்த ஃபுல் அந்த ஒரு மணி நேரம் சார் ஃபுல்லாகவே வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு கேப்டன் ஆஃப் the ship என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நான் முதல்லயே நான் தெளிவாக இது பண்ணணும், இந்த படம் நல்லா வரணும், ஏன்னா நான் என்ன நினச்சனோ அது க கதையாக ஸ்க்ரீனில் வரணுன்றதில் நான் தெளிவாக இருந்தேன். ஸோ அது ரொம்ப எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான மறக்க முடியாத நாள் எனக்கு வந்து இந்த ஷூட்டிங் ஃபஸ்ட்டு டே.
நீங்க சொல்லிட்டு இருந்தீங்க உண்மை சம்பவத்தை வந்துட்டு மையமா வச்சு தான் நான் படம் எடுக்கிறேன் அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு உண்மை சம்பவத்தை மையமா வச்சு எடுக்கும்போது அந்த கதைக்கான அந்த ரிசர்ச் ஒர்க்குங்கிறது எவ்வளோ முக்கியம்?
இப்போது <clears throat> இப்போ நம்ம ஒரு கதையை வந்து தேர்வு செஞ்சு இப்போ ஒரு உண்மை சம்பவத்தை மையப்படுத்தி நம்ம எடுக்கும் பொழுது அந்த உண்மை சம்மந்த அந்த உண்மை சம்மந்தப்பட்டவங்க இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களோட நம்ம வந்து நான் நிறைய கனெக்ட் பண்ணுவேன். கனெக்ட் பண்ணி அவரோட பேசிக்கிட்டு என்ன நடந்துச்சு, எந்த மாதிரியான விஷயங்கள் நடந்துச்சு அப்படின்னு. அவர் வந்து இப்போது அந்த மௌன மழையிலேயே அது ஒரு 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 பையனுடைய காதல் தான் அது. அந்த கதையை அந்த என்னென்னா, அவன் எவ்வளோ அடித்தாலும் திருப்பியும் அந்த பொண்ணு வீட்டு வாசலில் போய் நின்றுப்பான். எவ்வளோ அடி வாங்கினாலும் போய் அங்கேயே நின்றுப்பான். அவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாது, அவனை என்ன செய்யறதுனே தெரியாது. அப்படின்னும் போது நான் இவங்ககிட்ட நான் எங்கே நடந்துச்சு, அவன் அவன் கதையாக சொல்லும் பொழுது அதை கேட்டுக்கிட்டு இது எங்கே நடந்துச்சு, எந்த இடம், அந்த பொண்ணு யார், இதெல்லாம் தெரியாமே அவங்களுக்கு தெரியாமே அவன் கூப்பிட்டு எனக்கு காமிச்சான். இவங்க இந்த ஃபேமிலி, இந்த பொண்ணு, இவங்க இந்த இங்கே நடந்துச்சு, இந்த மாதிரியான சம்பவம் அப்படின்றதெல்லாம் அவன் சொன்னான். அவனுடைய பாடி லாங்குவேஜ், அவன் பேசுகிறது, அவன் எந்த மாதிரியான கேரக்டரேஷன், அவன் வந்து சாஃப்டாக இருக்கானா இல்லை வந்து அவன் வந்து ஒரு ரெகுலரான ஒரு கேரக்டரா, அவன் எப்படி இருக்கான், அந்த பொண்ணுடைய கேரக்டர், அந்த பொண்ணுடைய கேரக்டர் எப்படி இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து அவங்களோட வந்து பயணப்பட்டு நிறைய விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அதுக்கான எலாபரேட் பண்ணும்பொழுது அந்த கேரக்டரேஷன் வந்து ஒரு தத்ரூபமாக இருக்கும். நம்ம நினைக்கிறது அப்படியே ரொம்ப கரெக்டாக வரும் அப்படிங்கிறது தான். அதனால் வந்து நம்ம எங்கள் சினிமாலேயே ஒரு விஷயம் இருக்குது. என்னென்னா, நம்ம வந்து நிறைய பேப்பர், ஒயிட் பேப்பரை நிறைய யூஸ் பண்ணலாம், எவ்வளோ தேவையோ வந்து யூஸ் பண்ணலாம். ஆனால் நம்ம பணமாக அதை வந்து கன்வெர்ட் பண்ணி நம்ம எடுக்கும்பொழுது அது வந்து கம்மியாக இருக்கணும். அப்போ நம்ம ஒரு ஒரு படம் பண்ணும்பொழுது முழுக்க முழுக்க தெளிவாக இதுதான் ஸ்கிரிப்டு, இது இதுதான் நம்ம பண்ண போகிறோம்னு ஃபைனல் டிசிஷன் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒர்க் பண்ணும்போது ரொம்ப தெளிவாக ஒரு இயக்குனருக்கு வந்து ரொம்ப தெளிவான ஒரு பாதை இருக்கும். அந்த படம் எதை நோக்கி போகுதுன்றது தெளிவாக இருக்கும். என்ன எடுக்கணும், என்ன மாதிரியான லொக்கேஷன்ஸு, என்ன மாதிரியான காஸ்டியூம்ஸ், இது எல்லாமே எப்படி யூஸ் பண்ணணுன்றது அந்த இயக்குனருக்கு தெளிவாக தெரியும். நான் எப்பயுமே வந்து அதுக்கான டைம் நிறைய எடுத்துக்கிட்டு தான் நான் பண்ணியிருக்கேன் இது வரைக்கும்.
ஒரு திரைப்படத்தோட பலமே அந்த படத்தோட பாடல்களும் அதோட பின்னணி இசையும் தான். அப்படி பார்க்கும்போது நீங்க இயக்குன அந்த நாலு படங்கள்ல அந்த பின்னணி இசையும் பாடலும் எவ்வளவு பலமா இருந்திருக்கு?
நான் ஃபஸ்ட்டு படம் வந்து எனக்கு ஒரு மழை நான்கு சாரல். அந்த படத்தில் வந்து ஏடி மேகன் அவர்கள் தான் மியூசிக் டைரக்டராக இருந்தார். அவருக்கு வந்து எப்படி எனக்கு முதல் படமோ அந்த மாதிரி ஏடி மேகன் அவர்களுக்கும் அது முதல் படம். நாங்கள் ரெண்டு பேரும் வந்து நிறையா அந்த பாடல்களை பற்றி நிறைய விவாதம் பண்ணியிருக்கோம். டிஸ்கஷன் பண்ணி இந்த பாடல் வந்து இந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரியான பாடலாக இருக்கணும். என்னுடைய படங்களில் எல்லாமே வந்து பாடல் வரிகள் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கணும்னு நான் விருப்பப்படுவேன். ஏன்னா அது ஈஸியாக வந்து ரீச் ஆகும். இளையராஜா சார் மாதிரியான இசை, டிஆர் அவர்களுடைய இசை, இந்த மாதிரியான ஒரு ஸ்டைலில் வந்து நான் பொதுவாக நான் விரும்பி நான் பண்ணுவேன். பாடல்கள் புரியாத பாடல்கள் நான் இது வரைக்கும் எதுவுமே பண்ணதில்லை. என் படத்தில் எல்லாமே தெளிவான வார்த்தைகள், அர்த்தமுள்ள வார்த்தைகளாக இருக்கணும். அதுவும் வந்து அந்த கதைக்கு சுச்சுவேஷனுக்கு தேவையான வார்த்தைகளாக இருக்கணும். இசையும் வந்து ரொம்ப இனிமையாக இருக்கணுங்கிறது தான். நீங்கள் வந்து கண்டிப்பாக என்னுடைய படங்களுடைய பாடல்கள்லாம் கேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப உங்களுக்கு தெரியும், ரொம்ப அருமையான பாடல்கள். எல்லா பாடல்களுமே வந்து மிக சிறப்பாக நாங்கள் வந்து பண்ணியிருக்கோம்.
ஒரு படப்பிடிப்பு தளத்துல எடுக்கும்போது நிறைய விஷயங்கள் வந்துட்டு மாற்றங்கள் ஆகும், இம்ப்ரவைசேஷன் ஆகும். அந்த மாதிரி ஆகும்போது காமெடி சீன்ஸ்ல எந்த மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் பண்ணியிருக்கீங்க?
பொதுவாக ஸ்கிரிப்டில் இருக்கிறத வந்து அப்படியே போய் எடுக்கணுன்னா அது கண்டிப்பாக முடியாது. அதுவும் பட்ஜெட் படங்களில் வந்து அது நடக்கிறதுக்கு சாத்தியமே இல்லை. ஏன்னா நம்ம வந்து இப்போது ஒரு மணி சரல்லையே வந்து ஒரு ஒரு காட்சி இன்டர்வலில் பிளாக்ல வந்து நான் கதை எழுதும்போது ஏர்போர்ட்டுக்குள்ளே வில்லன் வந்து வருவார், ஹீரோ வந்து வெளிநாடு போவார்னு வச்சுருப்பேன். ஆனால் எங்களுக்கு பட்ஜெட் பிரச்சனையாக இருக்கிறதால நாங்கள் ஒரு ஃப்ளைட்டை மட்டும் காமிச்சிருப்போம். ஸோ அந்த மாதிரியான சுச்சுவேஷன் வந்து பட்ஜெட்டை வந்து நம்ம கதைக்களத்தை வந்து கண்டிப்பாக வந்து மாற்றிடும். அதே மாதிரி காமெடி சீன்ஸ் வந்து என்ன நடக்கும்னா, ஒரு காமெடி ஆர்டிஸ்டோட நம்ம அந்த டேரக்டர் வந்து அந்த சுச்சுவேஷனை சொல்லி இது பண்ணும்போது அவங்களோட நான் முதல்ல எடுத்தோடனே நான் கூப்பிட்டு ஆக்ட் பண்ண வைக்க மாட்டேன். பொதுவாக நான் பெரிய டிஸ்கஷன் வச்சுருவேன். இந்த இந்த சீனை பொறுத்தவரை இப்படி இருக்குது சார் அப்படின்னோடனே அதை பற்றி நான் டெவலப்மெண்ட் இது இப்படி பண்ணிக்கலாம் அப்படி பண்ணிக்கலான்னும் போது அது பெட்டர், ரொம்ப பெட்டராக வரும். ரொம்ப காமெடி ரொம்ப ரொம்ப நல்லா வரும். அதில் குருசுக்கரன்லாம் சென்றாயன் அவர்கள்லாம் ரொம்ப நல்லா காமெடி பண்ணியிருப்பார். அது வந்து கண்டிப்பாகவே வந்து கதைக்கு பொருந்ததோ இல்லை, காமெடிக்கு நிச்சயமாக வந்து லொக்கேஷனில் வந்து ஒரு பயங்கரமான இம்ப்ரூவ்மெண்ட்டு கிடைக்கும். ஒரு காமெடி ரொம்ப நல்லா நல்லா வரும்.
இப்போ நீங்க சொல்லும்போது நிறைய பட்ஜெட் படங்களை நீங்க எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இந்த மாதிரி பட்ஜெட் படங்கள் எடுக்கும்போது எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சவாலா இருக்கும்? எந்த மாதிரியான இடங்கள்ல நம்ம இந்த பட்ஜெட்டை குறைக்கலாம் அந்த மாதிரி நீங்க யோசிச்சிருக்கீங்க?
பொதுவாகவே பட்ஜெட் படங்கள் அப்படின்னும் பொழுது நமக்கு ப்ரொடியூசர் கிட்ட முதல்லயே ஒரு என்ன பட்ஜெட்டில் பண்ண போகிறோன்றதை நம்ம டிசைட் பண்ணிடுவோம். ஸோ அந்த பட்ஜெட் வந்து நம்ம வந்து இந்த கதைக்கு நம்ம எவ்வளோ பயன்படுத்த போகிறோம், இந்த ஷூட்டிங்க்கு, ஃபைட்டுக்கு எவ்வளோ செலவு பண்ண போகிறோம், சாங்குக்கு எவ்வளோ செலவு பண்ண போகிறோம், போஸ்ட் ப்ரொடக்ஷனுக்கு எவ்வளோ செலவு பண்ண போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் முதல்லயே நாங்கள் வந்து பிளான் பண்ணிடுவோம். இது இது இதுக்கு இவ்வளோ அமௌண்ட்டு, இதுக்கு இவ்வளோ அமௌண்ட்டுன்னு சொல்லி முதல்லயே பிளான் பண்ணிவிடுவோம். ஸோ அப்படி பண்ணும்பொழுது ஈஸியாக இருக்கும். நம்ம ஃபைனலாக வந்து என்ன ப்ரொடியூசர் சொல்கிறாரோ அந்த பட்ஜெட்குள்ளே நம்ம முடிச்சிட முடிச்சிட முடியும். ஸோ அது ரொம்ப முக்கியம் பிளான். அந்த பிளான் படி நம்மளும் அதுக்கேற்ற மாதிரியான டெக்னீஷியன்ஸு, ஆர்டிஸ்ட்டு எல்லாருமே நம்ம அதுக்கேற்ற மாதிரி போட வேண்டியது இருக்கும். அது ஒரு விஷயம். ரெண்டாவது, இது வந்து ஏன் பட்ஜெட்டில் வந்து பண்ணும்பொழுது படங்கள் வந்து நிறைய படங்கள் வந்து முடிக்க முடியாமல் தேட்டருக்கு வந்து போக முடியாமல் நிறைய படங்கள் இருக்குது. அதுக்கு காரணம் என்னென்னா, முதல்ல பிளான், என்ன பட்ஜெட் சொல்கிறோமோ அந்த பட்ஜெட்டுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்னு முதல்ல பிளான் பண்ணால் தான் அதை நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணவே முடியும். அப்புறம் அதை பண்ணிவிட்டு நம்ம படம் ரெடி ஆனதுக்கப்புறமும் என் ப்ரொடியூசருக்கு நான் முதல்ல சொல்கிறது என்னென்னா, பட்ஜெட் படம் இது வந்து யாரும் வந்து வாங்குறது வாங்காதது செகண்டரி, தேட்டருக்கும் நம்ம தான் வந்து செலவு பண்ணி கொண்டு போகணும். அப்படின்னும் போது தேட்டர் ரிலீஸ் வரைக்கும் நான் ப்ரொடியூசர்கிட்ட சொல்லிடுவேன், இந்த மாதிரியான நம்ம ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு. மினிமம் நமக்கு வந்து என்னுடைய இது என்னென்னா, தேட்டர்கள் பொறுத்த வரைக்கும் புது படங்கள் வந்து பெரிய அளவில் வந்து போகிறது கிடையாது. என்னுடைய படங்கள் எல்லாமே வந்து ஒரு மணி நான்கு சரலாக இருக்கட்டும், மௌனமழையாக இருக்கட்டும், குரு சுக்கிரன் எல்லாமே வந்து பட்ஜெட்டை தாண்டி லாபம் கொடுத்த படங்கள் தான். அது வந்து அந்த மாதிரியான திட்டமிடுதல் ரொம்ப முக்கியம். பட்ஜெட் படங்கள் பண்ணாலும் அதில் லாஸ் ஆகாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக. அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ டிவி ரைட்ஸு, இப்போ இப்போ ஓடிடி ரைட்ஸு, அதர் லாங்குவேஜஸ்ஸு, இந்த மாதிரியான வியாபாரங்கள் இருக்குது. ஸோ இந்த வியாபாரங்கள் எவ்வளோ வரும், அதுக்கேற்ற நமக்கு இந்த படத்துக்கான எவ்வளோ வந்து வருமானம் வரும், அந்த வருமானத்துக்குள்ளே ஒரு பட்ஜெட்டில் ஒரு படம் பண்ணுற படம் பண்ணோம்னா கண்டிப்பாக ப்ரொடியூசரும் வந்து லாபம் பெறுவார். நான் என்னை பொறுத்த வரைக்கும் படம் வந்து எல்லா இயக்குனர் வந்து ஹிட் அடிக்கணும்னு தான் படம் பண்ணுவாங்க. ஆனால் இங்கே சந்தர்ப்ப சூழ்நிலை நமக்கு வந்து ஒரு இரநூறு தேட்டர் நூறு தேட்டர் போட முடியாத சூழ்நிலை இருக்கும் பட்ஜெட் படங்களில். அதை வந்து ஒரு சிறந்த படமாக கொடுக்கும்பொழுது ஓரளவுக்கு நமக்கு வந்து தயாரிப்பாளருக்கும் இயக்குனருக்கும் ஒரு நல்ல பேர் எடுத்து கொடுக்கக்கூடிய படமாக இருக்கும். மக்கள் கையில் இருக்குது ஒரு படம் கண்டிப்பாக சிறிய படங்களும் ஹிட் அடிச்சிருக்கு. ஸோ அந்த மாதிரியான படங்கள் நான் கொடுக்கணும்னு நான் விருப்பப்படுறேன்.
இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல எல்லா துறைகளுமே டெக்னாலஜிக்கலா டெவலப் ஆயிட்டே இருக்கு. இந்த சுச்சுவேஷன்ல வந்துட்டு ஒரு படம் இயக்குறது அப்படிங்கிற ஒரு விஷயமே நிறைய டெக்னாலஜிக்கல் டெவலப்மெண்ட்ஸ் இப்ப வந்துருச்சு. அப்படி இருக்கும்போது உங்களை எந்த அளவுக்கு நீங்க அப்டேட் பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்போது இப்போது கதைக்களமே மாறிடுச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஹீரோ ஹீரோயின் வில்லன் இப்படி இருக்கும் கதையே, கதைக்களமே இப்படி இருக்கும். இன்றைக்கி வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏதாவது ஒரு நாட்டை வச்சு கதையை வந்து டெவலப் பண்ணி ஸ்க்ரீன் ப்ளே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ நான் சில ஒரு மூ மூன்று கதைகளை வச்சுருக்கேன். மூன்று கதைகளுமே வித்தியாசமான கதைக்களமாக இருக்கும். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹீரோ ஹீரோயின் இல்லாமல் ஒரு வில்லன் இல்லாத கதைகள்லாம் ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போது ஒரு சுடுகாடை வச்சு ஒரு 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 கதையை வந்து பண்ணியிருக்கோம் வித்தியாசமாக. ஸோ அது ஒரு கதையே கதையில் வந்து நம்ம இன்றைக்கி வித்தியாசமான ஒரு கதையை வந்து மக்கள் எதிர்பார்க்குறாங்க. ஸோ வித்தியாசமான கதையை கொடுக்கணும். அதே மாதிரி மேக்கிங் சைடில் இன்றைக்கி நிறைய டெக்னாலஜி நம்மக்கிட்ட வந்திருக்கு. முதல்லலாம் நம்ம வந்து கிரேன் யூஸ் பண்ணுவாங்க, அப்புறம் ஜிம் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ நம்ம கிம்பல் இருக்குது. ஸோ இந்த மாதிரி டெக்னிக்கலாக நிறைய விஷயங்கள் வந்து நம்ம மேக்கிங்க்கு வந்து நிறைய அட்வான்ஸ் கேமராலாம் வந்திருக்கு. ஸோ நம்ம எந்த மாதிரி கேமரா எந்த மாதிரி மேக்கிங்ஸ்க்கு அது நம்ம இது பண்ணுன்றதை நம்ம அப்டேட்டில் வந்து கண்டிப்பாக இருக்கணும். ஒரு இயக்குனருக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ இந்த விஷயங்கள் நான் வந்து இப்போது ரெண்டு விஷயத்தை ரொம்ப ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஒன்று, கதை வித்தியாசமான கதையை வந்து தேர்ந்தெடுக்கணும். ரெண்டாவது வந்து டெக்னிக்கலாக வந்து மேக்கிங் சைடில் வந்து நம்ம கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறத வந்து நான் இப்போ ரொம்ப கவனமாக இருக்கேன். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் தான் இப்போ பண்ணிகிட்ருக்கேன்.
அடுத்தடுத்து என்ன படங்களை பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த கதைகளை பத்தி?
நான் ஆல்ரெடி ஒரு படம் பண்ணி முடிச்சு வச்சுருக்கேன். அது ரிலீஸ்க்காக இருக்குது. நானும் பேய்தான் ஒரு படம். அது ஃபுல்லாகவே காமெடி ஜேர்னரு, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்கிரிப்டை வச்சு பண்ணியிருக்கோம். ரெண்டாவது இப்போது யாரா இந்த பையன் ஒரு படம் வந்து பண்ணியிருக்கேன். அந்த படம் வந்து இப்போ போஸ்ட் ப்ரொடக்ஷனில் இருக்குது, எடிட்டிங்கில் இருக்குது. அதுவும் நியூ ஃபேஸஸ்லாம் வச்சு பண்ணியிருக்கோம். கலையரசன் அவரும் அதில் நடிச்சிருக்காரு. நிறைய வந்து புதுமுகங்களை வச்சு பண்ண படம். பீரான் சார் அவர் பண்ணியிருக்காரு.
மாயி மாயின்னு ஒருத்தர் அவர் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி நிறைய பேர் வந்து இந்த புது முகங்களை வச்சு பண்ண படம் இப்போ யாரா இந்த பையன், அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்கிரிப்டு. பயங்கர வேகமாக இருக்கும் படம். ரெண்டு மணி நேரம் உங்களுக்கு போகிறதே தெரியாது, அவ்வளோ வேகமாக அந்த படம் வந்து சூப்பராக வந்திருக்கு. அதுக்கப்புறம் இப்போது ஒரு படம் வந்து ஒரு ப்ரொடியூசரோட கமிட் ஆகியிருக்கேன், விஜய் ப்ரொடக்ஷன்ட்டு, மோகன் துரை ப்ரொடியூசர் சார் பேர். அது ஒரு ஃபுல்லாகவே கமர்ஷியலான ஒரு மூவி. இப்போது அதுக்கான இது இன்னும் ஒரு சில தினங்களில் கண்டிப்பாக இன்னும் படப்பிடிப்புக்கே நாங்கள் போயிடுவோம். அந்த அளவுக்கு இப்போ ஆர்டிஸ்ட் செலெக்ஷன் நடந்துகிட்ருக்கு. ஸோ இதெல்லாம் இப்போ என்னுடைய எதிர்காலத்தை நோக்கி நடக்கிற ஒரு பயணம்.
ஒரு டைரக்டரா உங்களோட ஜேர்னியை பத்தி ரொம்பவுமே அழகாவும் தெளிவாகவும் சொல்லியிருந்தீங்க. அது மட்டும் இல்லாம ஒரு படம் எடுக்கும்போது எந்த மாதிரியான சவால்களெல்லாம் நீங்க சந்திச்சீங்க அப்படிங்கிறதையுமே ரொம்பவுமே பொறுமையா பதிவு பண்ணியிருந்தீங்க. இது மட்டும் இல்லாம உங்களுடைய அடுத்த படங்கள் வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அந்த படங்கள் வெற்றி பெறதுக்காக மக்கள் தொலைக்காட்சி சார்பாக வாழ்த்துக்கள்.
உங்களுக்கும் ரொம்ப நன்றி.
நன்றி.
மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு ரொம்ப நன்றி. இந்த வாய்ப்பை தந்த மக்கள் டிவிக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.